நம்ம கதையோட தொடக்கத்தில் மூணு ஃப்ரெண்ட்ஸ், அவங்க மூணு பேரும் ஒரே ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க. ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்து, கண்ணாடி அறை போட்ட காஃபி ஷாப், அதில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அருண், மேரி, ஆதி அப்படிங்கிற மூணு ஃப்ரெண்ட்ஸ் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு பெரிய சத்தம் கேட்குது. மேரி திரும்பி பார்க்குறாங்க. அங்கே ஒரு பஸ் வந்து ஒரு கார் மேலே மோதிருச்சு. அந்த காரும் டேமேஜ் ஆயிடுச்சு, பஸ்ஸும் டேமேஜ் ஆயிடுச்சு. அப்போ மேரி திடீர்னு அதிர்ச்சியாகி அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அருணும் ஆதியும் கூப்பிட்டு காட்டுறாங்க, இங்கே பாருங்கள், அந்த பஸ்ஸு வந்து இப்படி கார் மேலே மோதிருச்சு, என்ன ஒரு கவனக்குறைவு, இவ்வளோ பெரிய மெயின் ரோட்டில் எப்படி அந்த பஸ் வந்து கார் மேலே மோதுச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அதுக்கு ஆதி படபடன்னு, ஆமாப்பா எப்போ பாரு இந்த டிரைவர்ஸ் இப்படியே தான் பண்ணுறாங்க, ஒரு கவனமே இருக்கிறதில்ல, நல்லா பார்த்து வண்டி ஓட்டணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அருண் சொல்கிறாப்புல, நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் ஆதி, கவனக்குறைவு தான் காரணம். கவனக்குறைவு இல்லாமல் எப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்? எப்போவுமே இப்படி தான், யாரோ ஒரு பக்கம் ஒரு சிறு தவறலால் எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க பாருங்கள். சில சமயங்களில் ஏற்படுற உயிரிழப்புகளை தான் தாங்கிக்க முடியறதில்ல. அதுலேயும் குறிப்பாக ஸ்கூல் பஸ் ஆக்சிடெண்ட்டை கேட்டாவே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசுடைஞ்சு போயிடுது. சின்ன குழந்தைங்கள்லாம் அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத நினச்சாவே கஷ்டமாக இருக்குது. அதுக்கு மேரி, ஆமாப்பா இந்த விஷயங்களெல்லாம் கேட்டாவே ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க, பாருங்கள் எத்தனை பேர் ஓடிட்டுருக்காங்கன்னு. அந்த இடமே கஜ கஜ கஜன்னு கூட்டமாயிருச்சு, ஒரே டிராஃபிக் ஆயிடுச்சு, எந்த வண்டியும் போக முடியலாங்க பாருங்கள். ஆதி, இந்த ஆக்சிடெண்ட்டுக்கு காரணம் என்னவா இருக்கும், என்ன கவனக்குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கு அருண் சொல்கிறாரு, என்னப்பா கவனக்குறைவாக இருக்கும், நிறைய விஷயங்கள் கவனக்குறைவாக இருக்கலாம். டிரைவர் ஏன் சாதாரணமாக டிரைவர் தும்பி கூட இருக்கலாம், அந்த தும்புற டைமில் மிஸ்டேக் ஆகி ஒரு கவனச்சிதறலாக இருக்கலாம். அந்த மாதிரி பல காரணம் இருக்கலாம். ஏதாவது ஒன்று கீழே விழுந்துருக்கலாம், இல்லை மொபைல் ஃபோன் பேசிகிட்டு இருக்கலாம். நிறைய பேர் ஃபோன் பேசிட்டு தான் இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகுது. இருந்தாலும் ஃபோன் பேசாத டிரைவருங்க கூட ஆக்சிடெண்ட் ஆகுது. ஒரு தடவை நான் பஸ்ஸில் போகிறப்ப ஒரு அம்மா டிரைவர்கிட்ட சண்டை போடுறாங்க. அவ்வளோ பேரை கூட்டிகிட்டு போகிற ஒரு டிரைவர் அவர்கிட்ட போய் சண்டை போடலாமா? அவர் மனசை சஞ்சலப்படுத்துகிற மாதிரியோ இல்லை அவரை கோவப்படுத்துகிற மாதிரியோ பேசுனா அவர் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கார். அந்த பொறுப்புங்கிறது பப்ளிக் நம்மளுக்கும் கொஞ்சம் இருக்கணும்ப்பா. இத்தனைக்கும் அவங்க நல்லா படித்த லேடி, ஆஃபீஸ் போகிறவங்க, அவங்களே அப்படி பேசுனா பாமர மக்கள் எவ்வளோ பேசுவாங்க? அவங்க புரியாதவங்க, படித்த நான் அவங்களுக்கே புரியலைன்னா பாமர மக்களுக்கு எப்படி புரியும்? அதனால் பப்ளிக் நம்மளும் பஸ்ஸில் போகையில் டிரைவர்ஸை டிஸ்டர்ப் பண்ணாமல், கண்டக்டர்ஸை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும்ப்பா. அதுக்கான பக்குவத்துக்கு நம்மளும் இருக்கணும். ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம போகிற தூரத்துக்கு போய் இறங்கிக்கணும். மேரி உடனே, ஆமாப்பா இந்த மாதிரி பல காரணங்களை சொல்லலாம். ஏதாவது ஒரு பொருள் கீழே விழுகிறது, அதை எடுக்க போகையில் டிஸ்டர்ப் ஆகிறது, இல்லை குழந்தைங்கள முன்னாடி வர்றப்ப ஏதாவது டிஸ்டர்ப் ஆகிறது, இந்த மாதிரி பல காரணங்களை சொல்லிகிட்டே போகலாம். சரி, நம்ம பிரேக் டைம் முடிஞ்சு போச்சு, நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறக்கு டைம் ஆச்சு, போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறாங்க. அப்போ அவங்க இருந்த கண்ணாடி அறையோட வெளிப்பக்கத்தில் ஒரு ஒயிட் கலர் கர்ச்சீஃப் ஹார்டின் போட்டது, ரெட் கலர் ஹார்டின் போட்டது வந்து அந்த வெளிப்பக்கத்தில் வந்து அப்படியே படுது. அதை பார்த்தபடியே அவங்க மூணு பேரும் எந்திரிச்சு போகிறாங்க.
இப்போ நம்ம இந்த மூணு பேரும் பேசிகிட்டு இருந்த ஆக்சிடெண்ட்டுக்கு காரணமான கதைக்குள்ளே நம்ம போகிறோம். அது நம்மளோட கற்பனையும் நிஜமும் கலந்த கதை. அதில் பாதி கற்பனை பாதி நிஜம் இருந்தாலும் யதார்த்தம் இது நடக்க சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி நம்ம யூகித்து சொல்கிறோம். ஒரு இளம் வயது, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு மதிப்புமிக்க ஒரு டிரைவர் வந்து பஸ் ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு பிரயாணிங்களோட. அப்போ அவருக்கு திடீர்னு வேக்குது. அப்போ அவரோட கர்ச்சீஃபை எடுத்து அவர் முகத்தை துடைக்கிறப்ப பஸ்ஸுக்குள்ளே ப பறந்து போயிடுது. அப்போது ஒரு அம்மா அதை எடுத்து கொடுக்குறாங்க. நன்றி சொல்லிவிட்டு வாங்கி வச்சுக்கிறாரு. மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து அவருக்கு வேர்க்குது. அப்போ தான் அந்த மெயின் ரோட்டில் பஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ மறுபடியும் எடுத்து முகத்தை துடைக்கிறாரு வேர்க்குதுன்னு சொல்லி. அப்போ அந்த கர்ச்சீஃப் ஜன்னல் வழியே லைட்டாக பறக்குது. டக்குன்னு அதை பிடிச்சிடலான்னு சொல்லி அவர் கையை விடுற நேரத்தில் இந்த ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு சின்ன கர்ச்சீஃப் தான், அது நம்ம தொலைஞ்சு போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக நம்ம அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டு அதுவும் அவர் எந்த நிலையில் இருக்காங்கிறத மறந்துட்டார். அவர் ஒரு டிரைவர், இத்தனை பேரை வச்சு பஸ்ஸை ஓட்டிகிட்ருக்கோங்கிறத மறந்து கையை விட்டு அதை பிடிக்க போகையில் இந்த ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அந்த டிரைவரோட சின்ன கவனச்சிதறல் தான் இவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட்டுக்கு வழிவகுத்துருச்சு.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய பெரிய ஆபத்துக்கு முதல் படியாக இருக்கலாம். அதனால் நம்ம சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ நம்ம போகிற இடத்துக்கு எப்படி போகணும், கவனக்குறைவு இல்லாமல் முன்னாடியே சி சிந்திச்சு அது கரெக்டான பிளான் பண்ணிவிட்டு போகணும். அப்படியே ஏதாவது தவறு நேர்ந்துச்சுன்னா கூட அதை பொருட்படுத்தாமல் அடுத்த வேலையை நம்ம பார்க்க போகணும். நம்ம பல சமயங்களில் சின்ன விஷயத்துக்காக பெரிய விஷயங்களை இழக்க நேருது.
அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்தாலும் அதுலேருந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தோங்கிறத நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கும் திறமைகளை வளர்க்கணும். நல்ல சிந்தனைகளை சிந்திப்போம், விதைப்போம். இந்த கதையை நான் ரெக்கார்ட் செய்கிறப்ப ஒரு செய்தியை வாசித்தேன். அதோட பிக்சரை உங்களுக்காக இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
இந்த தருணத்தில் இந்த மாதிரி டிரைவருங்களை நம்ம போற்றி அவருக்கு ஒரு சல்யூட் கொடுப்போம்.
இந்த மாதிரி இன்னொரு நிஜமும் கற்பனையும் கலந்த கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.